Hi friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம அமெரிக்கன் ரெட் பால்மர் mango வை எப்படி பிளான்டிங் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அமெரிக்கன் ரெட் பால்மருங்கிறது அமெரிக்காவில் ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. எப்படி நம்ம ஜப்பானில் மியாசாகியோ அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான வெரைட்டி. இதோட கலர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெட்டிஷ் பர்பிள் கலந்த மாதிரி வரும். ரெட்டும் பர்பிளும் மிக்ஸ் ஆன மாதிரி ஃப்ரூட்டோட கலர் இருக்கும். மோஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ரெட்டு வித் பர்பிள் மாதிரி இருக்கும். ஸ்வீட் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். ஃப்ரூட்டோட வெயிட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் ப செடியை பொறுத்து நமக்கு வரும். டெரஸ் கார்டனில் இதை வைக்கக்குள்ளே fifteen into fifteen grow bag minimum சைஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோரோ இல்லைனா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் ட்ரம்லேயோ வச்சுக்கலாம். எப்போவுமே mango பிளான்ட்ஸ் நீங்கள் ஓரளவுக்கு பெருசாக ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு மேலே வாங்கக்குள்ளே கவரை நீங்கள் உருவக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அந்த கவரை பிரிக்கக்குள்ளேயே ஃபுல்லாக வேர் எல்லாமே நமக்கு புஷ்ஷியாக நல்லாவே இருந்தது வேறு. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம எங்கே வாங்கியிருந்தோம்னா கேபிஎஸ் நர்சரியில் வாங்கியிருந்தோம். அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே மோஸ்ட்டாக mango ட்ரீஸ் கேபிஎஸ் நர்சரி இல்லைன்னா க்ரீன்லேண்ட் நர்சரி, அதுக்கு அடுத்து நம்ம எம்எஸ்பி நர்சரிஸ்லேயுமே நம்ம தாய்லாண்ட் mango வாங்கியிருந்தோம். இந்த மூணு நர்சரிஸில் தான் நான் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ரெகுலராக கேட்குற கொஷின்ஸ் எங்கே நீங்கள் பிளான்ஸ் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு, mango ட்ரீஸ்ன்னு இல்லை, மோஸ்ட்டாக நம்ம ஆன்லைனில் நான் பர்ச்சேஸ் ட்ரீ பண்ணுறேன், ஏதாவது ஒரு பிளான்ஸ் வாங்குறேன்னாலே இந்த மூணு நர்சரிஸில் தான் வாங்கிட்டு இருக்கேன். ஃப்ளார் பிளான்ஸுன்னு போகக்குள்ளே ரோஸ் கார்டன்லேயுமே சேர்த்து வாங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சென்டராக ஒரு பாதி அளவுக்கு க்ரோ பேக்கில் மண்ணை நிறச்சிட்டு அதில் சென்டராக குழி எடுத்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நல்லா மண் போட்டு அழுத்தி விட்டுறணும். செடியில் மண் கலவையில் நாம் கொக்கோபிட் ஆட் பண்ணாலுமே அந்த செடி மேலே ஒரு ரெண்டு கைப்பிடி கொக்கோபிட் போடணும். போட்டுட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு க்ரோ பேக் காலியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம நட்ட உடனே தண்ணி கொடுத்துடணும். அது செடியோட சைஸை பொறுத்து ஒரு ரெண்டு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர் கொடுக்கலாம். இதில் பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா fifteen into fifteen grow bag அதுவே தண்ணி ட்ரைன் ஆகி கீழே வரும். தண்ணி ட்ரைன் ஆகி கீழே வர வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாட்டரிங் பர்பஸ் பண்ணணும். அதை விட நீங்கள் அதிகமாக பண்ணக்கூடாது. தண்ணி ட்ரைன் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு தெரியும்ல, இந்த பாட்டுக்கு இவ்வளோ தண்ணி விட்டால் ட்ரைன் ஆகி ப்ராப்பராக கீழே வருங்கிறது அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கணும். எல்லா mango பிளான்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸ் எந்த செடி வச்சாலும் வச்ச உடனே நம்ம தண்ணி கொடுத்துடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே செடி நட்டதும் மொதல் தண்ணி கொடுப்போம்ல, அதுக்கு வந்துட்டு நம்ம பஞ்சகாவியமோ இல்லை மீனமிலமோ இல்லை வாழைப்பழ கரைசலோ ஏதாவது ஒன்று நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியிலே நம்ம அது கொடுக்கக்குள்ள ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். அப்படி எதுவுமே இல்லைன்னா எப்சம் சால்ட் இருந்தால் கூட கொஞ்சமாக போட்டு கொடுங்க.
ஏன்னு பார்த்துட்டாங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சு வளர யூஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிளான்ஸுக்கு. இந்த மாதிரி நம்ம கார்டனிங்கில் சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம பிளான்ஸை நம்ம டெட் ஆகாமல் காப்பாற்றி வளர்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.